மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் பேரூராட்சியில் தாய் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் பல்நோக்கு சிறப்பு மருத்துவ முகாமினை வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி தொடங்கி வைத்து கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், காச நோயாளிகளுக்கு மருத்துவ உபகரணங்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இம்முகாமில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரவீன்குமார், சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், இணை இயக்குநர் டாக்டர் செல்வராஜ், துணை இயக்குநர் டாக்டர் குமரகுருபரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முகாமில் ஒன்றிய செயலாளர் தன்ராஜ், பரந்தாமன், முத்தையன், அருண்குமார், நகர செயலாளர் ரகுபதி, பேரூராட்சி தலைவர் ரேணுகா ஈஸ்வரி கோவிந்தராஜ், துணைத் தலைவர் சுவாமிநாதன், பேரூராட்சி செயல் அலுவலர் சிவக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் வட்டார மருத்துவ அலுவலர் வளர்மதி மேற்பார்வையில் மருத்துவ குழுவினர்கள் உயர் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், மகளிர் குழந்தைகளுக்கான நோய் கண்டறிதல், எலும்பு நரம்பியல், காது, மூக்கு, கண், தொண்டை போன்ற பதினேழு வகையான துறை சார்ந்த மருத்துவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு மருத்துவ ஆலோசனைகளை வழங்கி மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டது.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.